புதிய புத்தகம் 7ஆம் வகுப்பில் இருக்க sollum porulum பார்க்கலாம். tamil புத்தகத்தில் ஊக்குவிடும் அப்படின்னா ஊக்கப்படுத்தும் அப்படின்னு பொருள். ஊக்கிவிடும் அப்படின்னா ஊக்கப்படுத்தும். ஊக்கிவிடும் அப்படின்னா ஊக்கப்படுத்தும். விரதம் அப்படின்னா நோன்பு. விரதம் அப்படின்னா நோன்பு. குறி அப்படின்னா குறிக்கோள். குறி அப்படின்னா குறிக்கோள். பொலிகிற அப்படின்னா தருகின்ற. பொலிகிற அப்படின்னா தருகின்ற. நெறி அப்படின்னா வழி. நெறி அப்படின்னா வழி. நெறி அப்படின்னா வழி. ஒப்புமை அப்படின்னா இணை. ஒப்புமை அப்படின்னா இணை. ஒப்புமை அப்படின்னா இணை அப்படின்னு பொருள். அற்புதம் அப்படின்னா விந்தை. அற்புதம், வித்தை காட்டுறது அற்புதமாக இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். முகில் அப்படின்னா மேகம். உபகாரி அப்படின்னா வள்ளல். உபகாரி அப்படின்னா வள்ளல். உபகாரி அப்படின்னா வள்ளல். அடுத்தது ஈன்று அப்படின்னா பெற்று. ஈன்று, கன்றை ஈன்றது அப்படின்னா பெற்றது அப்படின்னு பொருள். கொம்பு அப்படின்னா கிளை. கொம்பு அப்படின்னா கிளை. அதிமதுரம் அப்படின்னா மிகுந்த சுவை. மிகுந்த சுவை. அதிமதுரம் அப்படின்னா மிகுந்த சுவை. கழித்திட அப்படின்னா மகிழ்ந்திட. கழித்திட அப்படின்னா மகிழ்ந்திட. நச்சரவம் அப்படின்னா விடமுள்ள பாம்பு. நச்சரவம் அப்படின்னா விடமுள்ள பாம்பு. விடுதி அப்படின்னா தங்குமிடம் அப்படின்னு தெரியும். அடுத்தது பரவசம் அப்படின்னா மகிழ்ச்சி பெருக்கு. பரவசம் அப்படின்னா மகிழ்ச்சி பெருக்கு. பரவசம் அப்படின்னா மகிழ்ச்சி பெருக்கு. துஷ்டி கேட்டல் அப்படின்னா துக்கம் விசாரித்தல். துஷ்டி கேட்டல் அப்படின்னா துக்கம் விசாரித்தல். வாய்மை அப்படின்னா தீங்கு தராத சொற்களை பேசுதல். வாய்மை அப்படின்னா தீங்கு தராத சொற்களை பேசுதல். வாய்மை அப்படின்னா தீங்கு தராத சொற்களை பேசுதல். சிற்றில் அப்படின்னா சிறு வீடு. சிற்றில் அப்படின்னா சிறு வீடு. கல் அலை அப்படின்னா கற்குகை. கல் அலை அப்படின்னா கற்குகை. யாண்டு அப்படின்னா எங்கே அல்லது எங்கு அப்படின்னு பொருள். யாண்டு அப்படின்னா நின் மகன் யாண்டு உளனோ, யாண்டு உளன் அப்படின்னா அந்த காவற்பெண்டு வந்து கேட்பாங்க. காவற்பெண்டுக்கிட்ட இன்னொரு தாய் கேட்குற மாதிரி காவற்பெண்டு எழுதியிருப்பாங்க அந்த புலி தங்கிய குகை அப்படிங்கிறதுல. யாண்டு அப்படின்னா எங்கே அல்லது எங்கு. ஈன்ற வயிறு அப்படின்னா பெற்றெடுத்த வயிறு. ஈன்ற வயிறு அப்படின்னா பெற்றெடுத்த வயிறு. அடுத்தது சூரன் அப்படின்னா வீரன். பொக்கிசம் அப்படின்னா செல்வம். சாஸ்தி அப்படின்னா மிகுதி. விஸ்தாரம் அப்படின்னா பெரும்பரப்பு. வாரணம் அப்படின்னா யானை. வாரணம் அப்படின்னா யானை. பரி அப்படின்னா குதிரை. பரி அப்படின்னா குதிரை. சிங்காரம் அப்படின்னா அழகு. சிங்காரிச்சுட்டு அழகாக வராங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். கமுகு அப்படின்னா பாக்கு. கமகமன்னு வாசடிக்குது பாக்கு. மெத்தை வீடு அப்படின்னா மாடி வீடு.
பெருமனாற்றுப்படை கடியலூர் உருத்திரக்கண்ணார் அந்த பாடலில் வந்து மதலை அப்படின்னா தூண், மதலை அப்படின்னா தூண், நெகிழி அப்படின்னா தீச்சுடர், நெகிழி அப்படின்னா தீச்சுடர், அழுவம் அப்படின்னா கடல், அழுது கடல் மாதிரி தண்ணி ஓடுது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். வேயா மாடம் அப்படின்னா வைக்கோல் போன்றவற்றால் வேயப்படாதது, திண்மையாக சாந்து பூசப்பட்ட மாடம் தான் வேயா மாடம். சென்னி அப்படின்னா உச்சி, சென்னிமலை அதாவது உச்சி, சென்னி அப்படின்னா உச்சி. உறவு நீர் அப்படின்னா பெரும் நீர்ப்பரப்பு. நம்ம வீட்டுக்கு உறவு வந்தாங்க அவங்கன்னா அவங்களுக்கு நீர் வந்து பெரும் பரப்பில் கொடுக்கணும், பெரிய பாத்திரத்தில் கொடுக்கணும், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். உறவு நீர் அப்படின்னா பெரும் நீர்ப்பரப்பு, பெருநீர் பரப்பு. கரையும் அப்படின்னா அழைக்கும், கரையும் அப்படின்னா அழைக்கும். அடுத்தது உரு அப்படின்னா அழகு, உரு அழகா இருக்கு. போல அப்படின்னா பிளக்க, போல அதாவது எந்த லா வருதுன்னு பார்த்துக்கணும். போல அப்படின்னா பிளக்க. வங்குல் அப்படின்னா காற்று, வங்குல் அப்படின்னா காற்று, வங்குல் அப்படின்னா காற்று. நீக்கான் அப்படின்னா நாவாய் ஓட்டுபவன். வங்கம் அப்படின்னா கப்பல். எல் அப்படின்னா பகல், எல் அப்படின்னா பகல். இதுக்கும் எந்த இல் வருதுன்னு பார்த்துக்கணும். எல் அப்படின்னா பகல். கோடு உயர் அப்படின்னா கரை உயர்ந்த, கோடு உயர் அப்படின்னா கரை உயர்ந்த. மாட ஒல்லெறி அப்படின்னா கலங்கரை விளக்கம், மாட ஒல்லெறி அப்படின்னா கலங்கரை விளக்கம். அடுத்தது எறா அப்படின்னா அடிமரம், பருமல் அப்படின்னா குறுக்கு மரம். எறா அப்படின்னா அடிமரம், அதாவது சுறா வந்து அடியில் தான் இருக்கும், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். பருமல் அப்படின்னா குறுக்கு பருத்திருக்கு. மீக்கான் அப்படின்னா கப்பலை செலுத்துபவரை மீக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. காந்த ஊசி அப்படின்னா திசை காட்டும் கருவி, காந்த ஊசி அப்படின்னா திசை காட்டும் கருவி. அடுத்தது எத்தனைக்கும் அப்படின்னா முயலும், எத்தனைக்கும் அப்படின்னா முயலும் அப்படின்னு பொருள், எத்தனைக்கும் அப்படின்னா முயலும் அப்படின்னு பொருள். வெற்பு அப்படின்னா மலை, மலையில் வந்து வெற்பு விட்டுருக்கு, அதாவது விரிசல் விட்டுருக்கு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். வெற்பு அப்படின்னா மலை. கழனி அப்படின்னா வயல், கழனி தண்ணியை வந்து வயலில் ஊற்றணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். நிகர் அப்படின்னா சமம், நிகரா நில்றாக அப்படின்னு சொல்கிறாங்களே, எனக்கு நிகராடா நீ அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல, அதனால் நிகர்னா சமம். பருதி அப்படின்னா கதிரவன், பருதி அப்படின்னா கதிரவன். அன்னதோர் அப்படின்னா அப்படி ஒரு, அன்னதோர் அப்படின்னா அப்படி ஒரு. துயின்றிருந்தார் அப்படின்னா உறங்கி இருந்தார், துயின்றிருந்தார் அப்படின்னா உறங்கி இருந்தார் அப்படின்னு பொருள். அடுத்தது வைப்புலி அப்படின்னா பொருள் சேமித்து வைக்கும் இடம், வைப்புலி அப்படின்னா பொருள் சேமித்து வைக்கும் இடம். கோட்படா அப்படின்னா ஒருவரால் கொல்லப்படாது, ஒருவராலும் கொல்லப்படாது அப்படின்னு சொல்கிறாங்க. கோட்படா அப்படின்னா ஒருவராலும் கொல்லப்படாது அப்படின்னு சொல்கிறாங்க.
வாய்த்தீயில் வாய்க்கும்படி கொடுத்தலும். வாய்த்தீயில் அப்படின்னா வாய்க்கும்படி கொடுத்தலும். விச்சை அப்படின்னா கல்வி. விச்சை அப்படின்னா கல்வி. விச்சை அப்படின்னா கல்வி. அடுத்தது வன்கீரை அப்படின்னா வளமான கீரை. வன்கீரை அப்படின்னா வளமான கீரை. முட்டப்போய் அப்படின்னா முழுதாக சென்று. பரி அப்படின்னா குதிரை. கால் அப்படின்னா இங்கே வாய்க்காலையும் குதிரையின் காலையும் குறிக்குது. இந்த கீரை பாத்தியமும் குதிரையும் காளமேக புலவர் எழுதிய இந்த இரட்டுற மொழிதல்ல. மறித்தல் அப்படின்னா தடுத்தல். மண்ணை வெட்டி தடுத்து பாத்தி கட்டுதலையும் குறிக்கிறது. மறித்தல் அப்படின்னா தடுத்தலை குறிக்குது. தடுத்தல்னா மண்ணை வெட்டி தடுத்து பாத்தி கட்டுதலை சொல்கிறாங்க. எதிரிகளை தடுத்து தாக்குதலையும் சொல்கிறாங்க இந்த மறித்தல் அப்படிங்கிறதுக்கு. அடுத்தது மாலை அப்படின்னா மலர் மாலையையும் குறிக்குது, அந்தி பொழுதையும் குறிக்குது மாலை அப்படிங்கிறது. அடுத்தது மாரி அப்படின்னா மழை. மாரி அப்படின்னா மழை. வறந்திருந்த அப்படின்னா வறண்டிருந்த. வறந்திருந்த அப்படின்னா வறண்டிருந்த. புகவா அப்படின்னா உணவாக. மடமகள் அப்படின்னா இளமகள். நல்கினாள் அப்படின்னா கொடுத்தாள். முன்றில் அப்படின்னா வீட்டின் முன்னிடம், திண்ணையை சொல்கிறாங்க. முன்றில் அப்படின்னா வீட்டின் முன்னிடம், திண்ணையை சொல்கிறாங்க. ஆனால் இந்த பாடலில் வந்து இந்த பழமொழி நான் ஒரு முன்றுறை அரையனார் எழுதிய அந்த பாடலில் வந்து வீட்டை வந்து சொல்கிறாங்க. முன்றில் அப்படின்னு அந்த லைன் கொடுத்துட்டு முன்றில் அடிகோடிட்டு கேட்டாங்க அப்படின்னா இங்கே வந்து வீட்டை தான் சொல்கிறாங்க. அதனால் வீடு. பொதுவாக முன்றில் அப்படின்னு பொருள் கேட்டாங்க அப்படின்னா திண்ணையை குறிக்குது. அடுத்தது மலை அருவி அப்படிங்கிறது கிவா ஜெகநாதன் தொகுத்திருக்காரு. அதில் வந்து குழி அப்படிங்கிறது நில அளவை பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. குழி அப்படின்னா நில அளவை பெயர். சான் அப்படின்னா நீட்டல் அளவை பெயர். சான் அப்படின்னா நீட்டல் அளவை பெயர். மணி அப்படிங்கிறது முற்றிய நெல். மணி அப்படிங்கிறது முற்றிய நெல். சும்மாடு அப்படின்னா பாரம் சுமப்பவர்கள் தலையில் வைத்துக்கொள்ளும் துணிச்சுருள் தான் சும்மாடு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது முதல் திருவந்தாதியை வந்து பொய்கையாழ்வார் எழுதியிருக்காங்க. அதில் வந்து பொய்கையாழ்வார் பாடலில் இருக்க sollum porulum பார்க்கலாம். வையம் அப்படின்னா உலகம். வெய்ய அப்படின்னா வெப்பக்கதிர் வீசும். வெய்ய அப்படின்னா வெப்பக்கதிர் வீசும். சுடர் ஆழியான் அப்படின்னா ஒளிவிடும் சக்கரத்தை உடைய திருமால். ஒளிவிடும் சக்கரத்தை இங்கே வந்து சுடர் ஆழியான் அப்படின்னா ஒளிவிடும் சக்கரத்தை உடைய திருமால். இதே பூதத்தாழ்வார் எழுதிய பாடலில் நாரணன் அப்படின்னா திருமால் சொல்கிறாங்க. அடுத்தது இடராளி அப்படின்னா துன்பக்கடல். இடர் அப்படின்னா துன்பம், இடர் ஆழி அப்படின்னா துன்பக்கடல். சொல் மாலை அப்படின்னா பாமாலை அப்படின்னு பொருள். அடுத்தது பூதத்தாழ்வார் பாடலில் வந்து தகழி அப்படின்னா அகல் விளக்கு. தகழி அப்படின்னா அகல் விளக்க சொல்கிறாங்க. தகழியை வந்து எதுக்கு ஒப்புமையிடுறாங்க அப்படின்னா அகல் விளக்குக்கும், ஞானத்தை வந்து அறிவுக்கும், நாரணன் அப்படிங்கிறது வந்து திருமாலை வந்து சொல்கிறாங்க. தகழி அப்படின்னா அகல் விளக்கு, ஞானம் அப்படின்னா அறிவு, நாரணன் அப்படின்னா திருமாலை சொல்கிறாங்க இங்கே. அடுத்தது பின்னாடி புக்கில் வந்து பொறுத்துக கொடுத்துருப்பாங்க. அன்பே தகழியா, ஆர்வமே நெய்யாக, சிந்தை இடுதிரியாக, ஞானம் விளக்காக அப்படின்லாம் இந்த பொருத்துகளில் கொடுத்துருப்பாங்க மேட்ச் பண்ணுற மாதிரி. ஜென் அப்படிங்கிற சொல்லுக்கு வந்து தியானம் செய் அப்படின்னு தமிழில் பொருள். ஜென் அப்படின்னா தியானம் செய் அப்படின்னு பொருள். அடுத்தது இயேசு காவியம் கண்ணதாசன் பாடலில் வந்து சாந்தம் அப்படின்னா அமைதி, சாந்தம் அப்படின்னா அமைதி, மகத்துவம் அப்படின்னா சிறப்பு, பேதங்கள் அப்படின்னா வேறுபாடுகள், தாரணி அப்படின்னா உலகம், தத்துவம் அப்படின்னா உண்மை, இரக்கம் அப்படின்னா கருணை, இரக்கம் அப்படின்னா கருணை, தத்துவம் அப்படின்னா உண்மை, தாரணி அப்படின்னா உலகம், பேதங்கள் அப்படின்னா வேறுபாடு, மகத்துவம் அப்படின்னா சிறப்பு, சாந்தம் அப்படின்னா அமைதி. நம்ம 7th ஃபுல்லாகவே sollum porulum பார்த்தாச்சு. 6th already பார்த்துருக்கோம். 8th, 9th, 10th, +1 +2 எல்லாம் பார்க்கலாம். Thank you.